வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் திருமணம் தடை ஏற்பட்டவங்களுக்கும் எந்த மாதிரி பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணால் உங்களோட மன வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஆன்மீக பிரபஞ்சம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். பொதுவாக திருமணம் என்று வந்தாலே தங்களது வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும் என பலரும் கற்பனை செய்து கொண்டிருப்பர். ஆனால் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ சரியான வாழ்க்கை துணை கிடைப்பதில்லை. ஆனால் இங்கு குறிப்பிட்டுள்ள 5 ராசி பெண்களை திருமணம் செய்தால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பெண்கள் தங்களது கணவர்களை அன்பாகவும் நடத்துவார்களாம். அந்த வகையில் எந்தெந்த ராசியினர் என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் உறுதிப்பாட்டிற்கு பெயர் பெற்றவர்கள். இதன் காரணமாகவே இவர்கள் விசுவாசமான வாழ்க்கை துணைவர்களாக மாறுகின்றனர். இவர்கள் தங்கள் குடும்ப நலனை முதன்மையாக கருதுகின்றனர். திருமண வாழ்க்கையை அதிகம் மதிக்கின்றனர். தங்கள் கணவரையும் குடும்பத்தையும் நன்றாக புரிந்து கொள்கின்றனர். தங்கள் கணவருக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றனர். இவர்கள் தங்கள் கணவரை மிகவும் நேசிக்கின்றனர். எனவே ரிஷபராசி பெண்களை திருமணம் செய்பவர்களின் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து கடகராசியினர். கடகராசியைச் சேர்ந்த பெண்கள் இயற்கையிலேயே மிகவும் அன்பார்கள். அவர்கள் குடும்பம் பற்றிய அக்கறை கொண்டிருப்பவர்கள். குடும்பத்தின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருப்பார்கள். மற்ற எதை காட்டிலும் தங்களது குடும்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கடகராசியைச் சேர்ந்த பெண்கள் அனைவருடைய அன்பையும் பெறுவார்கள். அனைவருடைய இதயத்தையும் எளிதில் வெல்லும் குணம் படைத்தவர்கள். வீட்டில் எந்த சண்டையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புகின்றனர். எனவே கடகராசி பெண்களை திருமணம் செய்து கொண்டால் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான சூழல் நிலவும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசியைச் சேர்ந்த பெண்கள் நிர்வாக திறமை கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நிர்வகிக்கும் தன்மை கொண்டவர்கள். அவர்கள் செய்யும் அனைத்து வேலைகளிலும் கவனமாக இருப்பார்கள். வீட்டை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பதிலும் வீட்டில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை திறம்பட தீர்ப்பதிலும் அவர்களின் பங்கு அளவிட முடியாதது.
அவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வுகளால் குடும்ப உறவுகளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமாளிக்க முடியும். கன்னி ராசியைச் சேர்ந்த பெண்கள் எந்த வீட்டிற்குள் நுழைந்தாலும் அந்த வீடு மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசியினர். விருச்சிக ராசியைச் சேர்ந்த பெண்கள் குடும்பத்தையும் குடும்ப உறவுகளையும் மிகவும் மதிக்கும் தன்மை கொண்டவர்கள். மிகவும் விசுவாசமானவர்களாகவும் அதே சமயம் ஆளுமை திறன் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை மிகவும் நேசிக்கின்றனர். தாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சிரமங்களை எதிர்கொண்டாலும் தங்கள் குடும்பத்தை அவர்கள் ஒருபோதும் விட்டு கொடுப்பதில்லை. குறிப்பாக பெண்கள் தங்கள் கணவர்களின் குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்கின்றனர். இந்த ராசியைச் சேர்ந்த பெண்களால் கணவரின் குடும்பத்தில் மகிழ்ச்சி தலைத்தோங்கும். அடுத்தது மீனராசியினர். மீனராசியில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே இரக்க குணம் கொண்டவர்கள். அவர்களின் மென்மையான குணம், பொறுமை, அர்ப்பணிப்பு அவர்களை சிறந்த வாழ்க்கை துணையாக மாற்றுகிறது. குடும்பத்தில் அமைதியான சூழலை ஏற்படுத்துவதில் மீனராசி பெண்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. மீனராசியில் பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்வது என்பது வாழ்க்கையை மகிழ்ச்சியான ஒன்றாக மாற்றும். நண்பர்களே, காணொலியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மற்ற ராசி பெண்களையும் தவறாக கூற விரும்பவில்லை. இருந்தாலும் இந்த ராசி பெண்கள்லாம் அவர்களை காட்டிலும் உங்களுக்கு ஓரளவிற்கு இல்லறத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ராசியினர் இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு திருமணம் இப்போ நடக்க போகுதுன்னு வச்சுட்டிங்கன்னா உங்களோட ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து எப்படிப்பட்ட நட்சத்திர ராசிக்காரர் பெண்கள் நான் மணந்தால் என்னோடய மன வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் மன வாழ்க்கை நல்லதாகவே அமையும். உங்களோட குலதெய்வம் கண்டிப்பாக உங்களை நல்லாவே பார்த்துப்பாங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.